தொலைக்காட்சி துறையில் தனக்கென தனி இடத்தை பதித்த வர்ணம் டிவியின் சாதனையில் மற்றும் ஒரு பயணம் வர்ணம் FM. துணிவு, திறமை, நேர்மை, நம்பிக்கை, தனித்துவம், அன்பு, ஆதரவு, கொண்டாட்டம் இவற்றின் மூலதனத்தில் விதைக்கப்படும் புது விதை இது. விதை இது, விதை இது. தமிழ் இசையின் வண்ணமாய் இனி ஒரு புது யுகம் படைக்க இலங்கை வானொலி வரலாற்றில் புதியதோர் புரட்சி.
நம் பாதை புதிது, எண்ணம் புதிது, வர்ணமாக வந்தார். காற்றிலேறி கானம் பாடும் வாரம் பாடி நீதான்.
கொஞ்சம் தமிழில் கொஞ்சம் பேசிக் கொள்ளை கொள்ள வந்தார்.
எங்கும் எதிலும் எப்பொழுதும் வர்ணம் என்பது எமது வாழ்வியலுடன் இரண்டர கலந்த ஒன்று. இதுவரை கண்களை குளிர வைத்த வர்ணம் இனி செவிகளிலும் கானம் பாடும். தமிழ் வானொலி வரலாற்றில் என்றும் மறக்க முடியாத ஒரு புது உதயமாய், எப்பொழுதும் திரும்பி பார்க்க வைக்கும் புது விடியலாய் வர்ணம் ஜொலிக்கும். நாடு முழுவதும் திட்ட தெளிவான துல்லியமான ஒலி நயத்துடன் இலங்கையின் தமிழ் பேசும் மக்கள் வாழும் ஒவ்வொரு பரப்பிலும் வர்ணம் இனி ஒலிக்கும். வர்ணத்தின் மற்றொரு மிகப்பெரிய பலம் சூப்பர் ஹிட் பாடல்கள். பாடல்களை எல்லோரும் தந்தாலும் எப்போதும் கேட்க தோன்றும் சூப்பர் ஹிட் பாடல்களை மட்டுமே ஒவ்வொரு நொடியும் வர்ணம் தரும். வர்ணம் அணி திறமைகளின் திரட்சி இது. இளைஞர்களின் இசை சாம்ராஜ்யம் இது. எங்கள் அணி வானொலிகளின் முதுகேறி தொடுவானம் தொட்டிடும், ஆகாயத்தை மறுபக்கம் புரட்டி போடும். வானொலிகளின் எல்லா பரிமாணங்களையும் அளந்து சொல்லின் தோளேறி உங்கள் உள்ளங்களில் குடியிருக்க போகும் அணி.
வணக்கம் நேர்களே, இது வர்ணம் எஃப்எம். வர்ணம் எஃப்எம் வானொலி வழியாக புதிய நிகழ்ச்சிகளை படைக்க நாங்கள் தயார். வானொலிக்கு வர்ணம் தீட்டும் நாங்கள் வர்ணம் எஃப்எம் குழுவினர். நான் வர்ணம் எஃப்எம் பணிப்பாளர் நவநீதன்.
நேர்களுக்கு வணக்கம், இனிமையான காலை நேர வணக்கங்கள். நான் உங்க ஷைலை. வர்ணம் எஃப்எம்ல நானும் ஒரு ஆள். இணைந்து கலக்கலாம். வர்ணம் எஃப்எம்ல இன்னும் நிறைய நிகழ்ச்சிகளோடு உங்களை சந்திக்க நாங்க தயாரா இருக்கிறோம்.
வணக்கம், நான் தான் பரணி. இந்த வர்ணம் எஃப்எம் 24 மணித்தியாலமும் உங்களை மகிழ்விக்கிறதுக்காக எல்லா விதமான இசையோடும் உங்களை சந்தோஷப்படுத்த போகிறது.
வார்த்தைகளின் வர்ணஜாலங்களை அள்ளி இறைத்து உங்கள் வாழ்க்கையை வர்ணமாக்கும் வர்ணம் எஃப்எம் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நான் சங்கீதா.
சந்தோஷமாக சரவடியாக உங்களை சந்திக்க இருக்கிறோம். என்றென்றும் உங்கள் பிரியமான தோழி தாரணி.
நான் யாருன்னு பாக்குறீங்களா? நான் தான் பிருந்தகன்.
ஹாய், நான் உங்க பூஜா பேசுறேன்.
ஹாய், நான் உங்க நிரோஷன்.
ஹாய், நான் தர்ஷி.
ஹாய், நான் தான் உங்க லங்கேஷ்.
இதில் உங்களோட நான் டிலோஜினி சீமோன்.
ஹாய், நான் சாக்ஷி.
நான் உங்கள் புவனேஷ்.
வானொலி துறையில் தமது திறமையை நிரூபித்து மக்கள் மனங்களில் நீங்கா இடம் பிடித்த பிரபல அறிவிப்பாளர்கள் வர்ணம் எஃப்எம்மில் ஒன்றிணைந்திருப்பது வர்ணம் எஃப்எம் வானொலியின் மிகப்பெரிய பலம். வர்ணம் நேயர்களுக்கும் வானொலிக்குமான இடைவெளியை குறைத்து எல்லோரும் ஒரு குடும்பமாய் குதூகலிக்கும் உறவு பாலத்தை உருவாக்க உருப்பெற்றது. வர்ணத்தின் உதயம் தமிழ் பேசும் மக்களுக்கு இன்னும் ஒரு பண்டிகை நாள். இனிவரும் காலம் இசையால் இணையும் காலம். பிரம்மாண்டமான வானொலி நிகழ்ச்சிகள், பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சிகள், இதுவரை உங்கள் செவிகள் கேட்டிராத வினோதங்கள், இவை எல்லாமே ஒரு இடத்தில் புதுவிதமாய் புது ஒலியாய் உங்கள் வாழ்க்கையை வர்ணமயமாக்கும் வர்ணம் எஃப்எம்.